Welcome to அதிர்ஷ்ட நாள் காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4/4/2025 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கும் உள்ளான ப்ரிடிக்ஷன் பார்க்க போகிறோம். அது போக இன்றைய நாளில் யாராக இருக்கா, என்னென்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஏன்னா இது கொடுக்கறதுனால உங்களுக்கு இன்றையிலேருந்து கொஞ்சம் மாற்றங்களை நீங்களால் ஏற்படுத்திக்க முடியும். ஏன்னா ஜாதகம் அப்படிங்கிறதே வந்து ஜோதிடம் ஜாதகம் அப்படிங்கிறதே வந்து நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று நடக்க போகுதுன்னா அதை திருத்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அதுக்கு தான் சொல்கிறேன். இன்றைக்கி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இப்படி இருக்கிறப்போ உங்களுக்கு இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் அடுத்தவங்கள்ட்ட அதிகமாக வாய் பேசுகிறது, அதிகமாக வந்து நம்ம வாக்குவாதம் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் மன சங்கடத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் அதை தவிர்த்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்காக மட்டும்தான் நம்ம அந்த ப்ரிடிக்ஷன் கொண்டு வரமே தவிர உங்களை நம்ம டீமோட்டிவேஷன் பண்ணணுங்கிறதுக்காக கிடையாது. நம்முடைய ஜாதகம் ஜோதிடம்ங்கிறதெல்லாம் நமக்கு ஒவ்வொரு காலகட்டங்களில் ஒவ்வொரு மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும். அந்த நிகழ்வுகள்லேருந்து நம்ம தப்பிச்சுக்கிறதுக்கும் நம்மளை நாமளே சரி பண்ணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இல்லையா? அதே மாதிரி நம்ம ஒரு நல்ல காரியம் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு நல்ல காரியத்தை நல்ல நேரத்தில் பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா? அதுக்காக தான் இந்த மாதிரியான ஜோதிடம் ஜாதகம்லாம் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அதுலேயும் வந்து குறிப்பாக வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் எங்கே இருக்கார் அப்படின்னு மிதுன ராசியில் இருக்கிறார். மிதுன ராசியிலேருந்து நமக்கு ஒன்று வச்சுங்க, 1 2 3 4 5 6 7 8, எட்டாவது ராசி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரம். மகர ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் மன சங்கடங்கள் ஏற்படும். அதே மாதிரி இந்த சந்திராஷ்டம காலங்களில் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சில விஷயங்களை வந்து நமக்கு திரும்ப திரும்ப செய்கிற மாதிரி இருக்கும். திரும்ப சில விஷயங்கள் அலைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்கும். சில விஷயங்கள் நம்ம என்னடா இன்றைக்கி எங்கடா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் திரும்ப திரும்ப நமக்கு மட்டுமே அந்த விஷயங்கள் நடக்கிற மாதிரியான சில விஷயங்கள் நடக்கும். ஏன்னா மனோக்காரகன் மனசை வந்து குழப்பிக்கிட்டே இருப்பா அப்படி. அதனால தான் சொல்கிறேன், அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இப்போ நம்ம மேசத்துக்கு வந்துடுவோமா? மேசத்தில் வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடகிழக்கு, ராசியா நிறம் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி ஆர்வம் அதிகரிக்கும் நாளாகவும் லாபகரமான நாளாகவும் மேன்மை மிக்க நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். ரொம்ப ரொம்ப லாபமான ஒரு நாளாகவும் ஆர்வமிக்க நாளாகவும் அதே மாதிரி மேன்மையான ஒரு நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. இன்றைய நாளை பயன்படுத்தி இன்றைக்கி உங்களுக்கு ஒரு லாபகரமான நாளாக மாற்றிக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கும். அதுபோக நீங்கள் வெள்ளிக்கிழமை ஆலய வழிபாட்டோடு இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும்போது இன்னமும் கூட ஒரு சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக மாறும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா வடகிழக்கு, ராசியா நிறம் மஞ்சள். அதுபோக ராசியா நம்பர் வந்து 9 + 4. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இடபம். இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னா வடக்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? அதே மாதிரி தாமதங்கள் நீங்கும் நாளாகவும் அதே மாதிரி இன்றைய நாளில் வந்து ஒரு சில விஷயங்களில் உங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படுற நாளாகவும் அதே மாதிரி உங்களுக்கு தொழில் சம்பந்தமான விஷயங்களில் மேலோங்கிறக்கான வாய்ப்புகளும் அதே மாதிரி ஆதாயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதாவது தொழில் சம்பந்தமான ஆதாயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கிறதுக்கும் சிறப்பாக அமையிறக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. இதனால் வரைக்கும் உங்களுக்கு அமையாத சில விஷயங்கள்லாம் கூட இன்றைய நாளில் அந்த சுச்சுவேஷன் கரெக்டாக எனக்கு சுச்சுவேஷனுக்கு ஒத்து வரலைங்க, ஒத்து வந்திருந்தால் நம்ம அன்னைக்கு அதெல்லாம் பண்ணியிருந்துருக்கலாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். அதே மாதிரி இன்றைய நாள் அந்த மாதிரியான கை கூடுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் அதை முயற்சி அந்த விஷயங்களை இன்றைய நாளில் நீங்கள் முன்னெடுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவே கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 6. இன்றைய நாளில் நீங்கள் ஒரு ஆலய வழிபாட்டோட உங்கள் நாளை தொடங்கும் போது இன்னும் கூட சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியான நிறம் நீலம். சரிங்களா? அதே மாதிரி வந்து உங்களுக்கு இன்றைய நாள் வந்து நெருக்கடிகள் குறையும் நாளாகவும் கொஞ்சம் கவனமாக இருக்கும் நாளாகவும் இருக்கும். நெருக்கடிகள்லாம் கொஞ்சம் இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் குறைஞ்சிரும். பட் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ராசிக்குள்ளேயே சந்திரன். ஏன்னா சந்திரனுக்குள்ளேயே சந்திரன் இருக்கிறார் இல்லையா? சந்திரனுக்குள்ளேயே சந்திரன் என்னங்க புரியல அப்படின்னா, நீங்கள் பிறக்கின்ற டைமில் நீங்கள் எந்த டைமில் பிறக்கிறீங்களோ அந்த இடத்துல எந்த நட்சத்திரத்தில் வந்து எந்த ராசி கட்டத்தில் வந்து சந்திரன் இருக்கிறாரோ அதுதான் உங்களுடைய ராசியாக மாறும். அதே மாதிரி சந்திரன் வந்து உங்கள் இதுலேயே வரும்போது நமக்கு அதற்கான கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள் கொஞ்சம் வித்தியாசமான நாளாகவும் இருக்கும். அதே மாதிரி நெருக்கடிகள் கவனமாக இருக்கணும், கொஞ்சம் ஆர்வம் பிறக்கும். இதெல்லாம் ரொம்ப அதாவது கொஞ்சம் நம்ம லைட்டாக துருதுருன்னு இருப்போம். அதாவது சீண்டி விட்டா எச்சா துருதுருன்னு இருப்போம் இல்லையா? அந்த மாதிரி அங்கே ஓடலாம் இங்கே ஓடலாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ரொம்ப அவசர அவசரமாக செய்யக்கூடிய விஷயமா இருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் இன்றைய நாள் இருக்கும். ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த சந்திரன் வந்து மனோகாரகன் வந்து உங்களை எப்படியாவது உங்களை சும்மாவே இருக்க விட மாட்டார், ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்க வைக்குவார். அதனால தான் சொல்கிறேன், இன்றைய நாள் கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் கால் கையில் அடிபடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நம்ம அவசரப்பட்டு அவசரப்பட்டு எங்கேயாச்சும் ஓடுறது ஒடியாடுறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாதீங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து நல்ல ஒரு சிறப்பான நாள். சந்திரன் ராசிக்குள்ளே இருக்கிறதுனால நல்ல ஒரு நாளாக இருக்கும். என்ன ஆர்வம், விடாமுயற்சி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இன்றைக்கி திரும்ப திரும்ப பண்ண வைப்பார். அதனால தான் சொல்கிறேன், வேறு ஒன்றுமே கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை என்ன மேற்கு, ராசி நிறம் நீலம். 7 8 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தென்கிழக்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. லாபகரமான நாளாகவும் ஆர்வம் ஏற்படும் நாளாகவும் அதே மாதிரி சில தாமதங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. சரி, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னதான் நமக்கு ஆர்வமாக இருந்தாலும் சில தாமதங்கள்லாம் இன்றைக்கி நாளில் இருக்கும். அதையும் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் போங்க. ஆனால் லாபகரமான நாள் தான். இன்றைய வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு வெற்றிகரமான நாளாகவும் ஒரு லாபகரமான நாளாகவும் இருக்கும். ஆர்வம் அதிகமான இருக்கக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசைன்னா தென்கிழக்கு, ராசியான நிறம் இளஞ்சிவப்பு. லாபகரமாகவும் ஆர்வமாகவும் ஒரு சில தாமதங்கள் ஏற்படுறதுக்கு நாளாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான நம்பர் அப்படின்னா 6 3. அடுத்து வந்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியா நிறம் பொன்னிறம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாள் வந்து ஆதரவு நல்கும் நாளாகும், இழுபறிகள் மறையும் நாளாகும். இன்றைக்கி இந்த ஏதாவது நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் போட்டு ஜவ்வு மாதிரி இழுத்துக்கிட்டு இருக்கிற விஷயம்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி சில நுட்பங்கள் உங்களுக்கு அறிஞ்சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தொழிலாகட்டும் இல்லை வேறு ஏதாவது வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் நுட்பமாக உங்களுடைய அறிவை பயன்படுத்தி நீங்கள் ஒரு மேன்மையான ஒரு ஆள் அப்படிங்கிறத உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல நிரூபிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இன்றைய நாளில் கிடைக்கும். அதாவது என்ன சொல்லணும்னா உங்களுடைய செல்வாக்கு உயர்றதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. முக்கியம் அது உங்களுடைய நுட்பமான அறிவை பேச வச்சு இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தில் நீங்கள் பேர் புகழ் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் பொன்னிறம். சரிங்க. அதே மாதிரி உங்களுக்கு 9 4ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்க. அடுத்து கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் வெண்சாம்பல் நிறம். சரிங்களா? அதே மாதிரி ஒத்துழைப்புகள் ஏற்படும் நாளாகவும் முடிவுகள் பிறக்கும் நாளாகவும் சில உதவிகள் உங்களுக்கு நோக்கி, அதாவது நீங்கள் கேட்காத இடத்துலேருந்துலாம் உதவி இன்றைக்கி வரும். இன்றைய நாளில் நீங்கள் வந்து நீங்கள் ஏதாவது கேட்டிருக்கவே மாட்டீங்க, இந்த உதவி அவங்களா ஓடி வந்து உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாளில் உதவிகள் சிறப்பாக கிடைக்கும். உற்றார் உறவினுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். அதே மாதிரி நீங்கள் இது வரைக்கும் ஏதாவது ஒரு இதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்க, ஒரு முடிவுக்காக ஒரு காத்திருந்தீங்க அப்படின்னா அந்த நாள் இந்த முடிவுகள் இன்றைய நாளும் வெளியாகிறக்கும் வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? ஒரு அற்புதமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். நீங்களும் வந்து உங்களுக்கு ஒரு ஆலய வழிபாட்டோடு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்னும் மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் வெள்ளை. சரிங்களா? வெண்சாம்பல் நிறம். அதுபோக உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர்னா 2 + 5. சரிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு, ராசியா நிறம் நீலம். சரிங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோர்வுகள் நீடிக்கும் நாளாகவும் சில ஒத்துழைப்புகள் இருக்கும் நாளாகவும் செலவுகள் குறையும் நாளாகவும் இருக்கும். செலவுகள் கொஞ்சம் குறைஞ்சாலும் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. பெரிய செலவு ஒன்று இழுத்துட்டு போய் சின்ன செலவுலாம் கொஞ்சம் குறைஞ்சிரும், அவ்வளோதான். என்ன சொல்கிறது, ஒரு மொத்தமாக சின்ன சின்ன செலவெல்லாம் இல்லாமல் ஒரு மொத்தமாக செலவாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஏதாவது நமக்கு செலவு இல்லையேன்னு நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க, பெரிய செலவு ஏதாவது ஒன்று வந்து இழுத்து விட்டுரும். சரிங்களா? அதனால தான் இன்றைய நாள் கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவுகளில் பண்ணுறதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவு கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும், கம்மியாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னங்க நீங்கள் கம்மியாக இருக்குங்கிறீங்க, பெரியாங்கிறீங்க, அதாவது இது வரைக்கும் நீங்கள் செலவு பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க இல்லையா, அது கம்மியாயிரும். ஆனால் சம்மந்தமே இல்லாமல் வேறு ஒரு வழியில் செலவாயிரும். அதனால தான் சொல்கிறேன், வந்த செலவு வேறு மாதிரி போயிடும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் என்ன செலவு பண்ணுறீங்கிறத கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இன்றைய நாள் செலவுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி கொஞ்சம் சோர்வு இருக்கும் இன்றைய நாளில், உடலில் கை காலில் கொஞ்சம் சோர்வுகள் இருக்கும், அதையும் நீங்கள் கொஞ்சம் சமாளிச்சுங்க, நாளைக்கு சரியாயிரும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் நீலம். சோர்வுகள் அதிகரிக்கும். அதே மாதிரி 9 8 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் வெளிர் மஞ்சள். சரிங்களா? இழுபறிகள் மறையும் நாளாகவும் பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும் இருக்கும். நீங்கள் அஞ்சு முதல் வேலை செய்கிற இடத்துலையாகட்டும் இல்லை உங்களுடைய ஜாப் இருக்கிற இடத்துல கொஞ்சம் வேலை அதிகரிக்கும். கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. மேலதிகாரிகளுடைய பேச்சை கேட்டு நடக்கிறது நல்லது. ஏன்னா அதுலேயும் கூட சில குழப்பங்கள் குளறுபடிகள் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு, ராசியா நிறம் வெளிர் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 3 7 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் வெளிர் நீலம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாள் வந்து வந்து கலகலப்பான நாளாகவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சுறுசுறுப்பான பயணங்களில் மேற்கொள்றதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்கும் இன்றைய நாள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. அதுபோல் தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி வந்து உண்மையாலுமே வந்து ஒரு சூப்பராக இருக்கும். ஏன்னா இன்றைய நாளில் வந்து ரொம்ப மனசு விட்டு நிறைய பேர்கிட்ட பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு. அதை கனெக்ட் பண்ணி அதே மாதிரி உங்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். ஏன்னா உங்களுக்கு ஏழாவது ராசி இல்லையா? நெருக்கங்கள் ஏதாவது உங்களுடைய உறவினர்கள் உங்களுக்கு முக்கியமாக வேண்டப்பட்டவங்களுடைய நெருக்கங்கள் இன்றைய நாளில் அதிகரிக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏழாவது ராசிங்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கலகலப்பு அதிகரிக்கும். அதே மாதிரி நிறைய வந்து இன்றைய நாள் மன மகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு ஆலய வழிபாட்டோடு செய்யும்போது இன்னும் கூட ஒரு சூப்பரான நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 9. அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசிங்கிறது நீரம் வந்து வெண்ணிறம். சரிங்களா? கலகலப்பான நாளாக இருக்கும். சிறப்பான நாளாகவே இருக்குது இன்றைய நாள். சரி, அடுத்து வந்து மகரம். மகரத்தை வந்து வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அஷ்டம் சந்திராஷ்டமம். சந்திராஷ்டம காலங்களில் கொஞ்சம் இங்கே கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் இள நீலம். அதே மாதிரி செல்வாக்கு உயரும் நாளாகவும் அனுபவங்கள் பிறக்கும் நாளாகவும் மன சஞ்சலங்கள் ஏற்படும் நாளாகவும். ஃபஸ்ட்டு ரெண்டு கட்டம் நல்லா சொன்னீங்க, அடுத்து டக்குன்னு அடிச்சிட்டிங்களாங்க. இதெல்லாம் இருந்தாலும் கொஞ்சம் மனசங்க உங்களுக்கு தெரியும். மனம்னா சந்திரனே மனோகாரகன் தானே. மனசை கெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து சந்திரனுக்கு தான் இருக்குது. சந்திரன் தான் மனோகாரகன், மனசை கெடுத்துருவா. அப்படி அந்த மாதிரி மனசஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்களுக்கு இதெல்லாம் நல்லா இருந்த ஒரு சில விஷயம் பாசிட்டிவாக இருந்தாலும் ஒரு சில விஷயம் நெகட்டிவாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அனுகூலமான திசைன்னா வடக்கு, ராசியா நிறம் இல்லை நீலம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 2 6ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் அதே தான். உங்களுக்கு ராசியா நிறம் வந்து நீலம். சரிங்க. அதே மாதிரி இன்றைய நாளும் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களை நீங்கள் வேறுபாடுகளை தவிர்க்க வேண்டிய நாள். சரிங்களா? நீங்கள் வந்து நம்ம எப்பயும் பேசுகிற மாதிரி இன்றைய நாள் நீங்கள் பேச வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஒருத்தவங்கள்ட்ட பேசுகிறீங்க, சொந்தக்காரங்கள்ட்ட பேசுகிறீங்க அப்படின்னா அது எப்படி வந்து பேருன்னா அவங்க வேறு நாம் வேறங்கிற மாதிரி பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்கும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்குது. கொஞ்சம் இன்றைய நாள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. பொறுமைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இன்றைய நாள் கும்பராசிக்காரவங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு இந்த நிறைய நிறைய விஷயங்கள் இனி நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் வாய், அதாவது நம்ம எப்படி என்ன பேசுகிறோங்கிறத கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. ஏன்னா நமக்கு இன்னும் வந்து சனி திசைங்கிறது முடியவே கிடையாது. சரிங்களா? இப்போ தான் வந்து நமக்கு இது உங்களுக்கு அஷ்டம இது ஜென்ம சனிலேருந்து இப்போ அடுத்து பாத சனியாக மாறி இருக்குது. இந்த காலகட்டங்களே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முதல்ல இருந்த மாதிரி ரொம்ப கழுத்தை பிடிச்சி நெரிக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் இருக்காது. ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 வடக்கு. உங்களுடைய அனுகூலமான நம்பர்னால் 6 2. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடகிழக்கு, ராசியா நிறம் மஞ்சள். சரிங்களா? ஆர்வம் அதிகரிக்கும் நாளாகவும் லாபகரமான நாளாகவும் மேன்மை மிக்க நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான நாளாகவே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா லாபகரமான நாளாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிகப்படியான லாபங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாள் நீங்கள் ஒரு கண்டிப்பாக ஒரு ஆலய வழிபாட்டோடு இன்றைய நாள் நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா வடகிழக்கு, ராசியான நிறம் 9 4ங்கிறது உங்களுக்கு அது ராசியான நம்பராக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர்கள் கொடுத்துருக்கோம். உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஒரு ஆலய வழிபாட்டோட இன்றைய நாள் நீங்கள் சிறப்பாக ஆரம்பிங்க. ரொம்ப.